வணக்கம், வாழ்க வளமுடன். புதிதாக நான் படித்த செய்தி ஒன்று உங்களுக்கு, குறிப்பாக இந்த புத்தக கண்காட்சியெலாம் நடந்துகிட்டு இருக்குது. அப்போ புத்தகத்தை பற்றி ஒன்று படித்தேன். உலகிலேயே மிக விலை உயர்ந்த புத்தகம் எது, அதோட விலை என்ன கொஞ்சம் படித்து பார்த்தா, டயானா அன்னு பிரிட்டிஷ் பிரின்சஸ் ஒருத்தவங்க இருந்தாங்க. உங்களுக்கு புது யங்ஸ்டர்ஸுக்கு ஞாபகம் இருக்காது, பழைய ஆளுங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும். ஒரு ஆக்சிடெண்ட்டில் செத்து போனாங்க. அவங்க அணிந்து கொண்ட அத்தனை உடைகள், அவங்க போட்ட ட்ரெஸ்ஸு பற்றின எல்லா டீட்டெயிலையும் கலர்ஃபுல் படங்களுடன் ஒரு சார்ட்டும் பட்டியலும் போட்டு அடங்கிய ஒரு புத்தகம் தான் உலகில் ரொம்ப காஸ்ட்லியான புத்தகம். அது ஒரு பிரதி மட்டும் டயானா தன்னோட வச்சுருந்தாங்க. அது அவங்களோட இறப்புக்கு பிறகு அக்டோபர் நைன்டீன் நைன்டி செவனில் ஏலத்துக்கு போனது. நம்ம கணக்குப்படி, இந்தியாவோட கணக்கு பிரகாரம் அறுபது லட்சம் ரூபாய் கொடுத்து அதை வாங்கியவர் ஹாலிடே இன் ஆசிய நட்சத்திர ஹோட்டல்களின் அதிபர் புரோஸ் கசாம். ஏலமாக இருந்தால் அதோட விலை இப்படி நிர்ணயிக்கப்பட்டிருக்குது. இருந்தாலும் அதுதான் காஸ்ட்லியான புக்குன்னு ஒரு குறிப்பு படித்தேன். இந்த காலகட்டங்களில் இது நைன்டீன் நைன்டி செவனில் நடந்திருக்குது. அதுக்கப்புறம் யாராவது அதுக்கு மேலே ஏதாவது புக்கு விற்றுருக்காங்களான்னு தெரியல. தெரிந்தவர்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். வாழ்க வளமுடன்.